அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்காச்சோள விவசாயிகளுக்கான ஒரு எச்சரிக்கை பதிவு தாங்க. ஸோ இந்த களைகள் உங்களோட மக்காச்சோள விவசாய நிலத்திலையும் இருக்குதா? இதை நீங்கள் சரியாக கட்டுப்படுத்தாமல் விட்டுட்டீங்கன்னா ஒரு மூடை கூட மகசூல் எடுக்க முடியாதுங்க. அந்த களையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இந்த களைகள், அதாவது இந்த மக்காச்சோள பயிர்களுக்கு இடையிடையில் பாருங்கள், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறைய களைகள் இருக்குது. அந்த களையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட பேர் எங்கள் ஏரியாவில் முள்ளருகு, முள்ளுப்பில்லு, முக்கரும்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. ஸோ இது கொஞ்சம் பெருசாச்சுன்னா பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம மக்காச்சோள பயிர் மாதிரியே இருக்குதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னா, இந்த களைகளை வந்து நம்ம களைக்கொத்து வச்சு வெட்ட முடியாதுங்க. வெட்டி விட்டோம் அப்படின்னா ஒரு களையிலிருந்து பத்து களை வந்து முளைக்கும். ஸோ அதனால் வந்து இதை கையினால் மட்டும்தான் நம்ம பிடுங்கணும். இதுக்கு இன்னும் களைக்கொல்லி வந்து கண்டுபிடிக்கலைங்க. குறிப்பிட்ட கம்பெனியில் கண்டுபிடிச்சி டெமோ போட்டுட்ருக்குறாங்க. கவர்மெண்ட் அப்ரூவலுக்காக வேண்டி வெயிட்டிங்கில் இருக்குது. கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் மருந்து கடைகளில் விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு சிலர் வந்து இந்த முள்ளு பில்லுக்கு களைக்கொல்லி அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு களைக்கொல்லிகளை கொடுக்குறாங்க. அந்த களைக்கொல்லி அடித்தோம் அப்படின்னா இந்த முள்ளு பில்லு வந்து லைட்டாக காயுதுங்க. அதாவது வாட்டம் கொடுக்குது. வாட்டம் கொடுத்துட்டு திரும்பி வந்து நார்மலாக எப்பவும் போல் உயிர் பிடிச்சு வந்துடுதுங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த மாதிரி களைக்கொல்லிகளை அடித்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஆட்களை வச்சு இதை பிடுங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ பிடுங்கி விட்டுட்டோம், வேரோடு பிடுங்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம வந்து அந்த முள்ளருகு இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்காச்சோள பயிர் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெளிரி போய் இருக்குதுங்க. என்ன காரணம்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாத்தையுமே இந்த முள்ளு பில்லு வந்து எடுத்துக்குதுங்க. ஸோ அதனால் நிறைய விவசாயிகள் அடி உரம் போடுறதையே தவிர்த்துட்டாங்க. அடி உரம் போட்டால் அப்படின்னா அந்த சத்துக்களை பூரா இந்த முள்ளருகு எடுத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் நிலத்துல இருந்துச்சு அப்படின்னா முதல்ல ஒரு இருபது நாட்களில் இந்த முள்ளுருகை வந்து கம்ப்ளீட்டாக பிடுங்கி எடுத்துருங்க. பிடுங்கினதுக்கு பிறகு நீங்கள் டெய்லி வந்து உங்களோட நிலத்தை வந்து போய் பாருங்கள். முள்ளு பில்லு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு முறை வந்து அதை பிடுங்கிக்கிட்டே இருங்க. இது அதிகமாக வளர்ந்துச்சுன்னா நம்ம சோளத்தட்டையை போட்டு அமுக்கிரும். ஸோ அதே மாதிரி உயரமாக, அதாவது நம்ம மக்காச்சோள தட்டையை விட உயரமாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல கருது பார்த்தீங்க அப்படின்னா சும்மா பேருக்கு கருது அப்படின்னு இருக்கும், அதுக்குள்ளே ஒன்றுமே இருக்காதுங்க. அதே மாதிரி மக்காச்சோளம் அறுவடை செய்யக்கூடிய மிஷின் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களும் வந்து அறுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த முள்ளு பில்லு வந்து அந்த அறுவடை பண்ணக்கூடிய மிஷினில் இருக்கக்கூடிய பெல்ட்டையே கட் பண்ணி விட்டுருதாமா. ஸோ அதனால் மேக்ஸிமம் எந்த அறுவடை மிஷின்காரங்களுமே வரமாட்டேங்கிறாங்க. ஸோ அது அந்த அளவுக்கு நம்ம வளர விடாமல் சின்னதுலேயே இதை வந்து நம்ம பிடுங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இதை ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம். என்ன ஒன்று, நமக்கு வந்து அதிகமான கூலி ஆட்கள் வந்து தேவைப்படுவாங்கங்க. வேறு வழி இல்லை. எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி தான் வந்து இந்த முள்ளு பில்லை கட் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறாங்க. உங்கள் ஏரியாலையும் இந்த களை வந்து இருக்கா? இதுக்கு என்ன பேர் சொல்கிறாங்க? இதை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு நண்பர் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மருந்து டீட்டெயில்ஸையும் சொன்னீங்க அப்படின்னா நிறைய விவசாயிகளுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.